அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, வாஸ்து பற்றியான விஷயம்தான் பார்க்க போகிறோம். ஸோ வாஸ்து அப்படின்னாலே முதல்ல வந்து நான் நிறையா பதிவுகளை சொல்லிகிட்டே இருக்கேன். என்னன்னா, வீடு கட்டும் போதோ இல்லை ஒரு வீடு வாங்கும் போதோ அப்படின்னா மட்டும்தான் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க, தவறு. ஸோ இப்போ நடந்த ஒரு நிகழ்வுகளை அப்படியே நம்ம பதிவுவோம். இப்போ என்னன்னா, நம்மளுடைய வீடியோ பார்த்துட்டு, சார் வாஸ்துவால் அனைத்தையுமே நம்மளால சாதிக்க முடியும்னு போட்டிருக்கிறீங்க. நான் வந்து என்னோட வீடு வாஸ்து பிரகாரம் தான் வச்சிருக்கேன். நீங்கள் என்னென்ன வீடியோவில் சொல்லிக்கிறீங்களோ அதெல்லாம் அப்படியே இருக்கு. எனக்குமே நார்மலாக வாஸ்து பற்றி ஒரு சில விஷயங்கள் தெரியும். நான் வாழ்க்கையில வந்து முன்னேறவே இல்லை, இப்படியே தான் சார் போகுது, ரோபோட்டாட்ட போகுது என் வாழ்க்கை அப்படிங்கிறார். சார் கண்டிப்பாக அங்கே ஏதோ ப்ராப்ளம் இருக்கு. அவர் கரெக்டாக சொல்றாரு, சார் esanya மூலை இப்படி இருக்குது, இந்த இடத்துல வடகிழக்கு நல்லா இருக்கு, வடமேற்கு நல்லா இருக்கு, தென்கிழக்கு நல்லா இருக்கு, தென்மேற்கு நல்லா இருக்கு, எல்லாம் சொல்றாரு. அப்போ நம்ம என்ன, அப்போ கண்டிப்பா சார் ஏதோ ஒன்று இருக்கும், கண்டிப்பா இருக்கும், நான் நேராக தான் வரணும். கண்டிப்பாக நீங்க வந்து என்னன்னா பொருளாதார ரீதியா பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னா வடகிழக்குல கண்டிப்பாக பிரச்சனைகள் பண்ணியிருப்பீங்க. வடகிழக்கு வடமேற்குல பாதிப்பு உண்டு, அதோட தாக்கம் அப்படியே ஆப்போசிட்ல இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். ஆஹ் நம்ம வந்து என்னன்னா, நீங்க வந்து எனக்கு வந்து அப்பாயின்மெண்ட்லாம் புக் பண்ண வேண்டாம், நான் அந்த அந்த இடத்துக்கு வரும்போது, கோயம்புத்தூர் அந்த இடத்துக்கு வரும்போது நான் கண்டிப்பா வர்றேன். அங்கே மிஸ்டேக் இருந்தால் மட்டும் எனக்கு வந்து நீங்கள் அமௌண்ட்டு கொடுங்க, இல்லைன்னா எனக்கு தர வேண்டாம் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அவரும் சரி சார் ஓகேன்னு அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. அவரும் நம்மளுடைய வீடியோவை ரொம்ப ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. ஒரு கோயம்புத்தூர் நம்ம போக வேண்டியது ஒன்று வந்தது, அதோட பக்கத்து ஒரு ரெண்டு ஸ்ட்ரீட் தள்ளி தான் வருது. ஸோ நம்ம அவரை போய் பார்த்தோம். என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ இந்த மாடர்ன் ஆர்கிடெக்ட்லேயே எல்லாருமே நம்ம எப்பொழுதுமே நம்ம விதிப்படி என்னங்க, வடகிழக்கு வடக்க கிழக்க கு குழியாகவும் தெற்க மேற்க மேடா இருக்கணுங்கிறதா நம்மளுடைய சாஸ்திர அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, ஸோ வடக்க கிழக்க கொஞ்சம் மேடாகவும் தெற்க மேற்க குழியாகவும் பண்ணியிருக்காங்க. சிம்பிளாக சொல்ல போனால் அந்த இடத்துல வந்து என்னன்னா, சென்டரில் வந்து படிக்கட்டு வச்சுட்டு மற்ற எல்லாமே அதே மாதிரி இருக்குங்க. கரெக்டாக வாட்டர் டேங்க் இருக்கிற இடத்துல இருக்கு, மற்றபடி வந்து எதுவும் வெட்டுப்படலை, எல்லாமே நல்லா இருக்கு. அந்த வீட்டில் பாதிக்கப்படுறது இவரும் இவரோட மூத்த பையன் மட்டும்தான். அப்புறம் பண விஷயத்துல பாதிக்கப்படுறாங்க. எல்லாமே நல்லா இருக்கு. இவர் உங்களுக்கு வந்து பொருளாதாரம் வேணும்னா நீங்க வாஸ்து சரி செஞ்சால் போதும் அப்படிங்கிறதுனால என்னன்னா, இப்போ வா என்ன வடகிழக்குல நல்லா இருக்கணும், கேப் இருக்கணும், வந்து பாத்தீங்கன்னா ஜன்னல் இருக்கணும் வடக்க கிழக்க. ஸோ மனைவிக்கு பாதிப்பு இருக்கணும்னா தென்மேற்கு பார்க்கணும். ஸோ இது எல்லாம் இப்போ கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டாப்ல. பட் கீழே அந்த குழி மேடு இந்த விஷயத்த பார்க்கல.
ஸோ இந்த மாதிரியான பதிவுகளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏன் போடுறோம்னா, நிறைய பேர் இதுதாங்க, நான் நல்லா வாஸ்து பிரகாரம் தான் இருக்கேன், நான் எனக்கு வேலை செய்யலை அப்படின்னா எப்படிங்க செய்யும்? வாஸ்து முழு வாஸ்து அடிபட்டு போயிருது. அங்கே குழியா இருக்கணும்னா அங்கே தான் குழியா இருக்கணும், இங்கே மேடா இருக்கணும்னா இங்கே தான் மேடா இருக்கணும். சென்டரில் படிக்கட்டு வச்சிடுறது, அங்கே கொஞ்சம் மேடாவும் இங்கே இறங்கி போகிற கொஞ்சம் ஸ்டைல். இப்போ எல்லாமே ஆர்கிடெக்ட் எல்லாருமே தப்பாக தான் பண்ணுறாங்க. ஸோ அப்போ என்னன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, அவங்க சொல்கிறேன் சார் எனக்கு வந்து இன்னொரு வீடு கிடையாது, நான் வாடகைக்குள்ள எனக்கு இருக்க ஒரே வீடு தான், வாஸ்து பிரகாரம் நூறு சதவீதம் இருக்கு, நான் கேட்டு தான் வீடு வாங்கினேங்கிறாரு. அப்போ நம்மளுக்கு தெரியாமலே நமக்குள்ள வந்து ஏதோ ஒரு சின்ன தவறுகள் அங்க நடந்திருக்கு வாஸ்து முறைப்படியில. வாஸ்து நல்லா இருந்து ஒருத்தன் கீழே விழுந்துட்டான்னா நான் நம்பவே மாட்டேன், வாய்ப்பே கிடையாது. ஒருவர் வீட்டில் வாஸ்து சரியாக இருக்கும் பட்சத்தில் அவருக்கு வாழ்க்கையில எந்த பாதிப்பும் வராது. இது ஒரே சிம்பிள் ரூல் தான். நல்லா பாருங்க, நல்லா வந்து நீங்க ஜாதகத்துல நல்லா மேல மேல வளர்ந்துட்டே இருப்பீங்க. ஒரு சில காரணமாக இல்ல பணம் வந்தது காரணமாக ஒரு வீடு கட்டியிருப்பீங்க, இல்ல வீடு வாங்கியிருப்பீங்க. அந்த இதுல இருந்து கண்டிப்பா பிரேக் ஆயிருக்கு. ஸோ இது வந்து பணத்துக்கு மட்டும்தானே அப்படி இல்லை, ஹெல்த்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கக்கூடிய நிம்மதி, சந்தோஷம், படுத்தா தூக்கம் வரக்கூடிய ஒரு அம்சம், இந்த மாதிரி அனைத்து விஷயமும் அடங்கக்கூடியதுதான் வாஸ்து. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு வந்து கண்டிப்பாக ஒரு விழிப்புணர்வாக இருக்கும் தான் நம்ம போடுறோம். நிறைய வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம் வாஸ்து பற்றி. ஸோ ஒருத்தன் ஒருத்தவங்க சொல்கிறாங்க, சார் இந்த மாதிரி இங்கே படிக்கட்டு வைக்கலாமா, இங்கே இது பண்ணலாமா, எனக்கு எந்த வாசல் நல்லா இருக்கும் அப்படின்னு. ஸோ நம்ம அதை எப்படி வெறுமனே வாயால் நம்ம சொல்ல முடியும்? உங்களுடைய ஜாதகத்தில் யார் ஒருவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு புதன் நல்லா இருக்கும், வடக்கு வாசல் அமோகமாக இருக்கும், அந்த வீட்டுக்கு போனோன்னே செல்வ செழிப்பாக இருப்பாங்க. குருவோட கேதுவும் புதனுடைய சனியும் சேர்ந்து இருக்கும் போது என்னதான் வாஸ்து பிரகாரம் இருந்தாலும் கொஞ்சம் சுமாராக இருக்கும், அவ்வளோதான். பட் ஆனால் அவங்க வாஸ்து பிரகாரம் போக மாட்டாங்க, தவறாக தான் போய் உட்காருவாங்க. அப்போ என்னன்னா எல்லாம் சரியா இருந்தாலும் மேடு பள்ளங்கிறத முக்கியமாக பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது மட்டுமே நம்மளால வந்து சரியாக வாஸ்து வந்து வேலை செய்யும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.